புதிய வானம் புதிய பூமி படைக்கப்பட்ட பிறகு அந்த பரம எருசலேம் புதிய எருசலேம்ல இருந்து நீங்களும் நானும் மறுபடியும் இந்த உலகத்திற்கு திரும்ப வருவோம். இந்த நித்திய ஆளுகையில் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னாலும் நித்திய ஆளுகையில் இருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அது எந்த வழி அப்படின்னா இயேசுவோடு இருக்கணும், சபையோடு இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யார் இயேசுவோடு கூட இருந்து சபைக்குள்ளார இருக்கிறார்களோ அவர்களுடைய பெயர் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்படும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமா. அப்ப இந்த மூன்று செய்தியை சபைக்கு ஆண்டவர் இந்த மத்தேயு பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல நமக்கு சொல்றார். சபை அப்படின்னு சொல்லும் பொழுது சபையை குறிக்கக்கூடிய ஒரு பதினான்கு வார்த்தைகள் வேதாகமத்தில் இருக்கிறது. நான் வசனங்கள் சொல்லி உங்களை படித்து உங்களை ராவடி பண்ண விரும்பல. ஓகே, ஏற்கனவே நிறைய ராவடி அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாம், ஒரு பிரசங்கம்னு சொல்லிட்டு ஒம்பது பிரசங்கம் பண்ணிட்டு கிடக்கிறேன். எல்லாம் பிரசங்கம் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிப்பாவ. இவன் இழுக்கிறான் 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 இழுத்துட்டே கிடக்கான். ஆனால் முடித்த பாடு இல்லை. ஆமாம், நிறைய பிரசங்கம் என்னால் முடிக்க முடியல. இடம் முடிச்சுக்கிறேன், இடைக்கு இடைக்கு நானே முடிச்சுக்கிறேன். இன்றைக்கும் அப்படித்தான் முடிச்சுக்குவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், பதினான்கு வார்த்தைகள் வேதாகமத்தில். நான் அந்த வார்த்தைகள் மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். அந்த வேத பகுதியை நான் உங்களுக்கு சொல்ல இயலாது. சரீரம், மந்தை, கட்டிடம், பண்ணை, மணவாட்டி, ஆலயம், மாளிகை, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த மக்கள், சேனை, குடும்பம், தேவனுடைய நகரத்தார், தேவனுடைய வீட்டார். சரீரம், மந்தை, கட்டிடம், பண்ணை, மணவாட்டி, ஆலயம், மாளிகை, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த மக்கள், சேனை, குடும்பம், தேவனுடைய நகரத்தார், தேவனுடைய வீட்டார். Wow, super super super, very good very good. இந்த பதினான்கு வார்த்தை இந்த பதினான்கு வார்த்தையில் நான் மூன்று வார்த்தைகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். சபை அப்படின்னா என்ன? எது சபை? சபை அப்படின்னா என்ன? எது சபை? இந்த பதினான்கு வார்த்தைகளிலிருந்து மூன்று வார்த்தைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். நம்பர் ஒன், கிறிஸ்துவின் மணவாட்டி. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரத்துடைய ரெண்டாவது வசனம். சபை என்று சொன்னால் கிறிஸ்துவின் மணவாட்டி. மணவாட்டி அப்படின்னு சொன்னா, மணவாட்டி அப்படின்னு சொன்னா, மணவாட்டின்னு சொன்னா தேவனோடு கூட நெருக்கமாக இருப்பது, மணவாளனோடு கூட நெருக்கமாக இருப்பது. மணவாட்டி மணவாளனுக்கு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும். சபை கிறிஸ்துவுக்கு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும். மணவாட்டி மணவாளனோடு கூட மட்டுமே நல்வுறவில் இருக்க வேண்டும். சபை கிறிஸ்துவோடு கூட நல்வுறவில் இருக்க வேண்டும். மணவாட்டி மணவாளனுக்காகவே வாழ வேண்டும். சபை கிறிஸ்துவுக்காகவே வாழ வேண்டும். மணவாட்டி மணவாளனை பிரியப்படுத்த வேண்டும். சபை இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்த வேண்டும். மணவாட்டி மணவாளனை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். சபை இயேசுவை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். மணவாட்டி எல்லாரையும் விட, எல்லாவற்றையும் விட மணவாளனையே நேசிக்க வேண்டும். சபை எல்லாவற்றையும் விட, எல்லோரையும் விட இயேசு கிறிஸ்துவையே நேசிக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு ஆமென் சொல்லிடுங்க. அதாவது பரிசுத்த ஆவியானவர் இங்க சரியான வார்த்தையை நமக்கு பயன்படுத்தி இருக்கிறார். அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். சபைக்கு மணவாட்டி. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, மணவாட்டி மணவாளனோட நெருங்கின உறவில் இருக்க வேண்டும். சபை கிறிஸ்துவோடு கூட நெருங்கின உறவில் இருக்க வேண்டும். நான் நினைக்கிறேன், இங்க பெருவாரியான மக்கள், திருமணமான மக்கள், மனைவி மணவாட்டி, திருமணமானவங்க ஏதாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ பத்து நாளோ நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் திருமணமான நபர்கள் நம்ம உரையாடல் எப்படி இருக்கும்? ஆ வந்துட்டேன், ஆ ஓகேம்மா வச்சிடுறேன், ஆ மா சாப்பிட்டேன், ஆ ஓகே வச்சிடுறேன், ஆ ஆ எல்லாம் நல்லபடியாக முடிச்சிச்சு, ஆ ம் ஆ ஓகே வச்சிடுறேன், ம் அப்புறம் நான் எல்லாம் வச்சிடுறேன். அப்புறம்லாம் கிடையாது, கம்மாவே கிடையாது, ஃபுல் ஸ்டாப் தான். என்னது? வச்சிடுறேன் வச்சிடுறேன், அல்ல விட்டா வச்சு தொலை, வச்சிடுறேன் வச்சிடுறேன். சமீபத்தில் கல்யாணம் ஆனவங்க இங்கே சிலர் இருப்பீங்கன்னு நினைக்கேன். திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இடையில ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஒரு ஆறு மாதமோ இடையில டைம் இருக்கும்ல, அந்த டைமில் உரையாடல் எப்படி இருக்கு? அந்த நிச்சயிக்கப்பட்ட மணவாட்டி மணவாளனுடைய உரையாடல் எப்படி இருக்கு? ஆ அப்புறம் ஆ அப்புறம் ஆ அப்புறம் ஆ அப்புறம் ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது, எல்லாம் கம்மாத்தேன். அப்புறம் அப்புறம் வச்சுட்டா ஆ சரி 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 ஓகே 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 ஆ அப்புறம் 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 வச்சுட்டா நான் ஸ்டாப் தான். எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் வேணாலும், எத்தனை முறை எத்தனை நேரம் வேணாலும், எப்போ எப்போ வேணாலும். என் பொண்ணுக்கும் நிச்சயம் பண்ணோம். நிச்சயம் பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீடு தேடி ஃபோன் வருது. நாங்கள் பெட்ரூம்ல இருந்தே அவ ஹாலில் இருக்கா, நாங்கள் ஹாலில் இருந்தே அவள் பெட்ரூமில் இருக்கா. நான் பார்த்தேன், பெட்ரூம் கதவை போ லாக் பண்ணி பூட்டை போட்டு ஹாலில் வந்து உக்காந்தேன். அப்பவும் என் பக்கத்தில் தான் உக்காண்ட்ருக்கா, ஆனால் பேசிகிட்டு இருக்கா. என் காதிலத்தையும் விழலை. பேசுறாவ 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 பேசிக்கிட்டே இருக்கிறாவ. தோத்திரம். நெருக்கமான உறவு. ஆவியானவர் அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. என்ன பயன்படுத்திருக்கிறார் அப்படின்னா மணவாட்டி. நிச்சயிக்கப்பட்ட இவங்க ரெண்டு பேருமே எப்படா ஃபோன் வரும், எப்படா பார்க்கலாம், எப்படா பேசலாம், எப்படா சமயம் கிடைக்கும், எப்போ ஒரு கேப் கிடைக்கும்.
ஏன்? உறவு, உறவு, ஐக்கியம், அன்பு. ஹலோ, நான் மணவாட்டி அப்படின்னா இதே மாதிரி ஆண்டவரோடு கூட நெருக்கமான உறவு இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. நெருக்கமான உறவு, ஆழமான உறவு, ஃபுல் ஸ்டாப்பே இருக்கக்கூடாது, எல்லாம் கமாத்தேன். ஒரு ஆமீன் போட்டுருங்க. நான் ஆண்டவரோடு கூட பேசும்பொழுது, ஆண்டவரோடு கூட இருக்கும்பொழுது அப்புறம் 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 தேன். இப்போ நாங்கள் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருக்கிறோம், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் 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 எத்தனை மணிக்கு பிறவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வர சொல்லியிருக்கிறாவ, அந்த டிஸ்கவுண்ட் போன பிறகு கூட அப்புறம் சொல்லணும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. அல்லேலூயா. நாலு நாள் போட்டு அறுத்தாவ விட்டாவலா, அதை தொடர்ந்து அடுத்த நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர். சரி, இதையாச்சும் விட்டாவலா, மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை. சரி, இன்னியோட பாசி விட்டுருவாரா, நாளிலிருந்து இருபத்தி ஒரு நாள் உபவாசம். சரி, அது முடிஞ்ச பிறகு விட்டுருவாரா, அதுக்கு பிறகு இன்னொன்று வரும். என்னது? அப்புறம் கிறிஸ்மஸ் பத்து பத்து நாள்ல கூட்டங்கள், அது முடிஞ்ச பிறகு விடுவாரா? விடவே மாட்டாங்க. ஹலோ, இந்த துணி விற்கிற கடைக்காரங்களாம் ரொம்ப விவரமானவங்க. தீபாவளி வந்தால் தீபாவளி, பொங்கல் வந்தால் பொங்கல், கிறிஸ்மஸ் வந்தால் கிறிஸ்மஸ். நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், சரி இவங்க மே மாதத்தில் என்ன தேம் பண்ணுறாவ அப்படின்னு கவனிச்சிட்டு இருந்தேன். அப்பவும் போட்டாங்க விடுமுறை கால தள்ளுபடி. எங்கத்தை தான் எடுக்கிறானுவன்னு தெரியாது, அது அதுக்கு ஒவ்வொன்று வச்சிருக்கிறானுவ. ஒரு கடையில் பார்த்தா வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே போர்டு கிடக்குது, ஏதோ ஒரு தள்ளுபடி. தோத்திரம், உங்களுக்கும் ஏதோ ஒரு தள்ளுபடி, ஏதோ ஒரு பேர்ல என்னத்தை பண்ணி தொலைக்க உங்களை வர வைக்கணும்ல, அதுக்கு ஒரு டைட்டில் தேவை. சிறப்பு உபவாச கூடுகை, இருபத்தி ஒரு நாள் உபவாச கூடுகை, எழுப்புதல் உபவாசம். ஆமா, என்னென்ன பேர்லாம் யோசிக்கணுமோ யோசித்து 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 வச்சுட்டே இருக்கிறாவ. பாஸ்டர் அம்மாவை நான் வரும்போது சொல்லிட்டுறாவ, அவங்க லிஸ்ட்டு சொன்னால் அது என்ன என்னென்னவோ ஜபமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ தோத்திர ஆண்டவர் இதோட முடியுமா அப்படின்னா இதோட முடியாது. நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், என்னன்னா மணவாட்டி ஆகிய நான் மலவானனோடு கூட நெருக்கமான உறவுல இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹலோ, எவ்வளவு சலிச்சு போனாலும், எத்தனை முறை வச்சாலும், எங்கே வச்சாலும் விடாதீங்க. அப்புறம் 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 கேட்டுக்கொண்டே இருங்கள். சொல்லுங்க, சொல்லுங்க. அப்புறம் சொல்லுங்க. அப்புறம் இருபத்தி ஒரு நாள் உபவாசம். அப்புறம் என்னம்மா அது? கிறிஸ்மஸ் கேர்சல் கேரல் ரவுண்டு. ஓகே, அப்புறம் ஐயா நியூ நியூ இயர் ஆயத்த கூட்டம், அப்புறம் நியூ இயர் கூட்டம், அப்புறம் புது வருட ஸ்தோத்திர ஆராதனை, அப்புறம் விழுப்புரம் தேன். நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், உங்க ஐயா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அல்லையில சொல்லிடுங்க, ஒரு அல்லையில சொல்லிடுங்க. எதுக்காக? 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 நாம யாரு? நாம யாரு? நாம யாரு? மணவாட்டி. மணவாட்டி என்று சொன்னால் தேவனோடு கூட நெருக்கமான உறவு இருக்கணும். வச்சுட்டா அப்படின்னா நாம சொல்லணும். ஒரு அல்லையில சொல்லிடுங்க, ஒரு அல்லையில சொல்லுங்க. ஹல்லேலூயா. விடக்கூடாது. சொல்லுங்க, விடக்கூடாது. விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். ஆண்டவரோடு கூட நெருக்கமான உறவில் இருப்பேன். ஹல்லேலூயா.